நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ramanathan அவர்கள் குறிப்பிட்ட ஒரு பாராளுமன்றத்துல வந்து ஒரு சில டீல்களை வந்து பேசிட்டு வெளியில வந்து நல்ல மாதிரியான இலங்கையில இவ்வாறானதொரு இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் ஆணையாளர்கிட்ட குறிப்பிடைக்க சாணக்கியன் அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இலங்கை நாட்டில நடைபெற்றிருக்கக்கூடிய இனப்படுகொலை தொடர்பாக பல்வேறு போராட்டங்களும் பல்வேறு விதமான விடயங்களும் நாளுக்கு நாள் நடைபெற்று கொண்டே வருகின்றன. அதிலேயும் ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிகளவுல தீவிரமடைஞ்சது என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் திகதி வரைக்கும் இரவு பகலாக நீதி கோரி செம்மணி வீதியில ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த போராட்டத்துல இருபத்தி ஐந்தாம் திகதி அந்த போராட்டத்தின் இறுதி நாள்ல வடக்கு கிழக்கின்ற பெரும்பாலான மக்கள் அங்க கலந்து கொண்டார்கள். இங்க நடைபெற்ற விடயங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இது தொடர்பாக பலருடைய கருத்துக்களையுமே வந்து இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். காணொலிக்குள்ள செல்லலாம். காணொலிக்குள்ள செல்வதற்கு முன்ன உங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல என்று சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இரவு பகலாக செம்மணி வீதியில அங்க இறந்த நபர்களுக்காக, அங்க உயிர் மாய்த்த ஒவ்வொரு உயிர்களுக்காகவுமே வந்து நீதி கோரி அணையா விளக்கு என்ற ஒரு தொனிப்பொருள்ல போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த போராட்டத்துக்கு பல்வேறுபட்ட மத தலைவர்கள், அரசியல் அமைப்புகள், பொது அமைப்புகள், பொது மக்கள் என்று சொல்லி பலருமே தீவிரமாக கலந்து கொண்டார்கள் உணர்வெழுச்சியோட. அங்க வந்து நடைபெற போராட்டத்தின் மிகப்பெரிய ஒரு தொனிப்பொருளாக இருக்கின்றது அணையா விளக்கு. இதன் முக்கிய காரணமாக இருந்த ஒரு விடயம், அங்கு இறந்த ஒவ்வொரு உயிர்களுக்குமே வந்து நீதி கிடைக்க வேண்டும் சர்வதேச ரீதியில. இதுதான் வந்து முக்கியமான ஒரு தொனிப்பொருளாக இருந்தது. இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் ஆணையாளர் அவர்களுமே வந்து வருகை தர இருக்கிறார். அதால இருபத்தி ஐந்தாம் திகதி அன்று போராட்டத்தின் இறுதி நாள் அவர்கள்ட்ட வந்து முக்கியமான ஒரு மனுவை வந்து கையளிக்கிறது. அதுதான் வந்து ஒரு நோக்கமாக இருந்தது. அப்படியே போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்க பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளுமே வந்து அந்த போராட்டத்துல வந்து உள்நுழைய வலுக்கிட்டார்கள். போராட்டம் மக்கள் சக்தி அமைப்பால தான் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதுல கூறப்பட்ட முக்கியமான விடயம் என்னவாக இருக்கின்றது என்று சொன்னால், எங்கண்ட போராட்டம் சர்வதேச ரீதியில நீதி கோரி ஒரு போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டத்தை அரசியல் சார்ந்த ஒரு செயற்பாடாக மாற்ற வேண்டாம் என்பது வந்து மக்களினுடைய ஒரு ஆணித்தரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போராட்டத்தை நீங்கள் வந்து ஒரு அரசியல் ரீதியான விடயமாக மாற்ற வேண்டாம் என்று அங்க வந்து அரசியல் கட்சி அமைப்புகள் என்ற ஒரு குறிப்பிட்ட அமைப்பின் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் வருகை தந்திருந்தார். உடனே வந்து சந்திரசேகர் அவர்களை வந்து ஒருமையில விழித்து அவர்களை விரட்டி அடித்ததையுமே வந்து காணொளிகள்லையும் சரி செய்திகள்லையும் சரி காணக்கூடிய மாதிரி இருந்தது. அரசியல்லையே இன்னும் ஒரு முக்கியமான புள்ளி சாணக்கியன் அவர்களும் அங்கு வருகை தந்தார். அவருமே வந்து அங்கு ஏற்பட்ட நிலைமைகள் காரணமாக வந்து வெளியேறினதையுமே காணக்கூடிய மாதிரி இருந்தது. இதுல வந்து இருபத்தி ஐந்தாம் திகதி அகவிளக்கு ஏற்றி போராட்டம் ஆரம்பிக்க ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமையக ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்கள்ட்ட வந்து ஒரு மனு ஒன்று கையளிக்க வேண்டும். அதுதான் ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்தது. அவருமே வந்தார். குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கப்பட வேண்டும், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை ஆணையாளர் அவர்களுடைய கூற்றுமே வந்து இதுவாகத்தான் இருந்தது. அதாவது இங்க இழைக்கப்பட்ட அந்த குற்றங்களுக்கு வந்து சரியான ஒரு பொறுப்பு கூற வேண்டும். கடந்த கால அரசியல் அமைப்புகள்ல வந்து இவர்களுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு ஒரு விலக்களித்த நகர்வு போல, குற்றங்களுக்கான தண்டனைகள் விலக்களித்த ஒரு நகர்வு போல இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. செப்டம்பர் மாதம் இதுக்கான ஒரு தீர்மானமோ இதுக்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையோ ஐக்கிய நாடுகள் சபையில இடம்பெறும் என்ற ஒரு விடயத்தையுமே வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ramanathan அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அவர் சாணக்கியன் அவர்களை பற்றி குறிப்பிட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு முகமும் வெளியில ஒரு முகமும் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். பாராளுமன்றத்துல வந்து ஒரு சில டீல்களை வந்து பேசிட்டு வெளியில வந்து நல்ல மாதிரியான ஒரு முகத்தோட செயற்படுவதாகவும் வந்து archuna ramanathan அவர்கள் குறிப்பிட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இன்னுமே ஒரு முக்கியமான விடயம் குறிப்பிட்டிருந்தார். என்னவாக இருக்குது என்று சொன்னா வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இலங்கையில இவ்வாறானதொரு இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் ஆணையாளர்கிட்ட குறிப்பிடைக்க சாணக்கியன் அவர்கள் வாய்மூடி மௌனம்தான் காத்தார். அந்த இடத்துல கூட அவர் தெளிவாக விளக்கவில்லை. இது போன்ற பல்வேறு விடயங்கள் பற்றியும் archuna ramanathan அவர்கள் வந்து கருத்து தெரிவித்ததையுமே வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. இதுதான் இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல நடைபெற்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த செய்தியையும் எங்களுடைய சேனல் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நினைச்சேன். இது பற்றின கருத்துக்களை நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. இது போன்ற இன்னும் பல காணொளிகள், பல கருத்துள்ள காணொளிகள், பல்வேறு சுவாரஸ்யமான காணொளிகள் வேணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. நன்றி.